வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri service centre. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, அதாவது சில்க் ப்ளஸ்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, ஆனால் நான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு E8 error தான் வந்துட்டுருக்கு, பட்டு நமக்கு சூடாக மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த E8 வந்து பார்த்திங்கன்னா விகார்டு இண்டக்ஷன் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா E8 error தான் வரும். அதாவது காயில் மெட்டல் சென்ஸ் ஆகலை அப்படிங்கக்கூடிய ஒரு எரர் கோடிங் தான். மற்ற இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா E0 கொடுத்துருப்பாங்க. அதாவது மெட்டல் சென்சிங் ஆகலை அப்படிங்கும்போது E0 வரும். பட் சில இண்டக்ஷனில் மட்டும்தான் E8 கொடுத்துருப்பாங்க. இப்போ இதை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஆன் பண்ணுறோம், நமக்கு E8 வந்துட்டுருக்கு. இப்போ பாத்திரத்தை நம்ம மேலே வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் மேலே வச்சாலும் நமக்கு அந்த E8 error ஏதாவது வந்துட்டுருக்கும். பட் இது என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் ஆனால் சம்டைம்ஸ் வந்து நீங்கள் காயிலுக்கு பக்கத்தில் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சென்சிங் வேலை செய்யும். பட் இதுக்கு என்ன ப்ராப்ளம்னா, நீங்கள் கிளாஸில் நீங்கள் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பாத்திரம் மேலே வைக்கும்போது சம்டைம்ஸ் நமக்கு சென்சிங் எடுக்காது. பட் ஆனால் காயிலுடைய பக்கமாக கொண்டு போகும்போது உங்களுக்கு நமக்கு 1000 வரும். பட் சீரியஸில் போகணும் நமக்கு பல்ப் பிரைட்டாக எரியாது. பட் திடீர்னு நமக்கு சீரியஸ் இல்லாமல் நமக்கு எரிஞ்சு ஆஃப் ஆகும். பட் நான் காயிலுக்கு மேலே வச்சுருக்கேன், 1000 வந்துட்டுருக்கு. எடுத்துட்டோன்னா கொஞ்ச நேரத்தில் E8 வரும். பட் ஆனால் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நான் இதை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா பல்பு சென்ஸ் ஆகும். இதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு இண்டக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். பட் ஆனால் அது நம்ம கண்ணுக்கு அது பெரிய இஷ்யூவாக தெரியும் நமக்கு, சரிங்களா? பட் இதை நம்ம ஈஸியாக நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். எப்போவுமே இந்த காயிலுக்கு நமக்கு பேரலாக ஒரு கெப்பாசிட்டி கொடுத்துருப்பான். 0.3 வரும், இல்லைன்னா 0.33, இல்லை 0.24, இல்லை 0.27, இந்த மாதிரி ஒரு 4 வகையாக கெப்பாசிட்டர் அதில் இருக்கும். டிசி கெப்பாசிட்டர் இந்த பக்கம் இருக்கிறது 5 MFD, இதுவும் டிசி கெப்பாசிட்டர். இங்கே இருக்கிறது மட்டும் டிசி கெப்பாசிட்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இது வந்து ஏசி கெப்பாசிட்டர், சரிங்களா? இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு டிசி கெப்பாசிட்டர்.
இப்போ இதில் சிம்பிளாக நீங்கள் ஒன்றே ஒன்று தான் நீங்கள் மாற்றணும். இதுக்காக நீங்கள் IGBT கழட்டி மாற்றுறதோ, இல்லை நீங்கள் 80-50 டிரான்சிஸ்டர் மாற்றி பார்க்கலாமா, இல்லை இந்த ரெசிஸ்டர் ஹை வேல்யூ ரெசிஸ்டர் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா, மேபி வரும். சில இண்டக்ஷனில் நமக்கு சம்டைம்ஸ் ஹீட் எடுக்கும், சம்டைம்ஸ் ஹீட் எடுக்காது. ஏன் அப்படின்னா 820K resistor வந்து நமக்கு வேல்யூ ஹை வேல்யூ காமிக்கலாம். அந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஹீட்டிங் இஷ்யூ வரலாம். பட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 99.9% நமக்கு இந்த காயிலுக்கு பேரலாக வரக்கூடிய கெப்பாசிட்டர் தான் ஃபால்ட்டு. இப்போ இந்த கெப்பாசிட்டர் நான் சேஞ்ச் பண்ணுறேன். கெப்பாசிட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் காயிலுக்கு பேரலாக வர கெப்பாசிட்டர் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்ன வேல்யூ போட்டிருக்கான்னா 0.25 போட்டிருக்கான். காமிக்கிற பாருங்கள், சரிங்களா? 0.27. இப்போ 0.27. இப்போ இந்த 0.27க்கு நம்ம வேறு புதுசு ஒன்று போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம அதே சேம் 0.27 கெப்பாசிட்டர் நம்ம போட்டுக்கலாம். மேக்ஸிமம் இந்த காயிலுக்கு பேரலாக வர கெப்பாசிட்டர் ஃபால்ட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சில இண்டக்ஷன் போர்டில் வந்து IGBT ஸ்பாட்லேயே போயிடும். போட்டு நீங்கள் பாத்திரத்தை மேலே வச்சிங்க ஸ்பாட்லேயே சுவாகா. சில இது பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை பிஜிஎன் இந்த மாதிரி இண்டக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IGBT போகாது. சில லோக்கல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பட் உங்களுக்கு 1600 1600 இந்த மாதிரி E0 1600 இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கெப்பாசிட்டர் நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம பேனல் போர்டு கனெக்ட் பண்ணி இப்போ என்ன ஸ்டேட்டஸுங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். நம்ம காயில் மேலே பாத்திரம் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் சீரீஸில் போட்டாச்சு, பாத்திரம் மேலே வச்சுக்கலாம். இப்போ நான் ஆன் பண்ணுறேன். இப்போ நமக்கு சென்சிங் ஆகுது, சரிங்களா? இப்போ நம்ம கரெக்டாக சென்சிங் ஆகுது. இப்போ நமக்கு அது என்ன ப்ராப்ளமாக இருந்துச்சு, நமக்கு காயிலுக்கு வரக்கூடிய பேரலாக வர கெப்பாசிட்டர் ப்ராப்ளம். இப்போ நம்ம வந்து கேட் வோல்ட் எவ்வளோ வருது அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ மேலே பாத்திரம் வச்சுட்டு இப்போ நம்ம பேரல் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் பாத்திரத்தில்.
இப்போ நம்ம பேரலல் கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணிடலாம். பேரலாக கொடுக்கும்போது எப்பவுமே ஃபேன் வைக்க மறந்துட வேண்டாம். ஏன்னா IGBT over heat ஆகும்போது E6 error வரும். இன்கேஸ் IGBT போகக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 1000ல் இருக்குது. 4.2 வரைக்கும் நமக்கு கேட் வோல்ட் எடுத்துகிட்டு இருக்குது. இப்போ 1400 வச்சுருக்கேன். இது வந்து 2000 வாட்ஸு. இப்போ நமக்கு ஹீட் ஆகிட்டுருக்கு, நல்லாவே ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம ஹீட் ஆக நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா சின்ன கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் அதை நீங்கள் பெரிய கம்ப்ளைண்ட்டாக உருவாக்கிடுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் அது என்ன ஃபால்ட்டு, அது எங்கே பார்க்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. சப்போஸ் உங்களுக்கு அது யோசிக்க முடியலன்னா ஒன்றும் கவலை வேண்டாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ப்ராப்ளங்கிறது கண்டிப்பாக நான் சால்வ் பண்ணுறேன். இப்போ நமக்கு நல்லாவே ஹீட் ஆகிட்டு இருக்கு, அருமையாக ஹீட் ஆகிட்டு இருக்கு, பக்காவாக நமக்கு ஹீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நமக்கு 1000 கொண்டு வந்துடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். அடுப்பை இண்டக்ஷன் ரெடி பண்ணணும்னா நமக்கு பேசிக்காக இங்கங்கே இந்தந்த இடத்துல என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை புரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்களும் இண்டக்ஷன் ஸ்டவ்வை பக்காவாக ரெடி பண்ணலாம். ஒரு பெரிய விஷயமே இல்லை. கண்டிப்பாக மீண்டும் இந்த மாதிரி ஒரு தரமான பதிவில் நம்ம அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு இமேஜ் ஒரு வீடியோ எனக்கு சென்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மிஸ்ட் கால் மட்டும் கொடுங்க. ஏன்னா நான் கவனிக்கல அப்படிங்கும்போது வேற ஒரு ஒர்க்காக இருப்பேன். கண்டிப்பாக நான் பார்க்காமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக பார்ப்பேன். ஒரு மிஸ் கால் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் யார் எனக்கு கால் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து எந்த நம்பர்லேருந்து வந்திருக்கோ அந்த மெசேஜை நான் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். கண்டிப்பாக மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பல பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைபர் எப்படி பண்ணுறதுங்கிறதே தெரியல. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா கார்னரில் சப்ஸ்கிரைபர் வரும். சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த மாதிரி ஒரு பயனுள்ள தகவலை மிஸ் பண்ணாதீங்க. நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். அந்த லிங்க் மூலிமா போய் நீங்கள் வந்து எனக்கு ரிவ்யூ மட்டும் ஒரு 5 ஸ்டார் கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் என்ன சொல்ல விரும்புகிறீங்களோ பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூ பார்த்தா சில கஸ்டமர்ஸ் வருவாங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு கஸ்டமர் ஃபேன் கொண்டு வந்தார். 1200 மோட்ரு சேஞ்ச் பண்ண கேட்டிருக்காங்க. நான் வெறும் 350லேயே அந்த ஃபேனை ரெடி பண்ணி பக்காவை நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அவர் ரொம்ப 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 ஹாப்பி. பட் நம்ம ரிவ்யூ பார்த்துட்டு தான் அவர் வந்தார். இந்த மாதிரி நீங்கள் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்து நம்ம நண்பர்களும் இங்கே வந்து சரி பண்ணிட்டு போவாங்க. நம்மளுடைய கடை பேரும் கொஞ்சம் பிரபலமாகும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. மறக்காமல் அந்த ரிவ்யூ மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. அந்த டிஸ்கிரிப்ஷன் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் டயலோடதும் கொடுத்துருக்கேன், ரெண்டாவது கூகுளோட ரிவ்யூவும் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபால்ட் நம்ம வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ஏமாற்றத்தை தராது. சரிங்களா? எதை டவுட்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.